எங்க அடுப்படி காலியா கிடக்கு, ஆளையும் காணோம் பேரையும் காணோம். ஹலோ மேடம், என்னவோ நடக்குது இங்க, என்னென்ன நடக்குதுன்னு தெரியல. என்னம்மா பண்ணிட்டு இருக்க? எங்க போன?
துணி எடுக்க போனேன்.
என்ன துணி எடுக்க போன?
புடிச்சிருக்கிற துணி.
புடிச்சு இறக்குற துணியா?
ஆ.
பிடிக்காம இறக்க முடியாதுன்னா?
ஆஹா.
இது என்னது இது? இதெல்லாம் என்ன ஐட்டங்கள்? என்ன என்ன ஐட்டங்களோ மகன் வந்த நேரத்திலே. இது என்ன அது? இது என்ன மஞ்சள் கலர்ல இருக்குது?
இன்னும் பொடி போடலை பத்தியே வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, வதக்குறீங்களா?
இது சிக்கனு, அது என்னது, பெப்பர் சிக்கன் வைக்க போறேன்.
சோ பெப்பர் சிக்கன் தான். நம்ம காலையில எந்திரிச்சு வெறும் பீன்ஸா தின்னுப்புட்டு
என்ன இந்த வாரம்
பீன்ஸும் தட்டை பைத்தங்காய் மெழுக்கு வரட்டியுமா தின்னுட்டோமா. இங்க ஃபுல்லா வந்த உடனே இங்க யாருங்க, இங்க யாருங்க, சிக்கனுதே முட்டைதே மீனுதே, இங்க யாருங்க அம்மாமா.
மீன் இது. அதாவது தம்பிக்கிட்ட கேட்டோம் என்னடா தங்கம் வேணும்னு. அவன் என்ன சொல்லிட்டேன்னா மீன் பொரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம் ம் ம்
மீன் பொரிச்சுட்டாங்கன்னு சொன்னதால மீன் வாங்கிட்டு வந்தான்.
ரைட்டு
சின்னவனுக்கு மீனை விட சிக்கன் தான் பிடிக்கும்.
ரைட்டு.
காலேஜில் முட்டை டெய்லி கிடைக்குதாப்பான்னு கேட்டதுக்கு இல்லைம்மா 2 வாரத்துக்கு ஒன்று தான் அப்படிங்கவும் சரி முட்டையை அவிச்சுட்டேன்.
வாரத்துக்கு ஒண்ணு.
தம்பி முட்டை அவிச்சதை சாப்பிடுவாரு, அவிச்சுட்டேன், அவ்வளோதான். முட்டையில என்ன அப்படி பெருசா ஒரு இந்த கலர்ல கிடக்குதுன்னு யோசிக்காதீங்க, அதை காமிங்க. நான் என் புருஷன் பார்த்துட்டு கேட்கலையே.
நானே அதானே, நான் ஏதோ முறை கட்டி கிடக்குறேன் எனக்கு. இது என்னது எலுமிச்சம்பழம் தான் கிடக்கா?
எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விடணும்னு இல்லை, புளிஞ்சு விட்டாலும் பிரச்சனை இல்லை. நிறைய முட்டை வேக வைக்கிறவங்க புளிஞ்சு விடுறாங்க.
சரி
அப்படி இல்லைன்னா அந்த தோலை போட்டோம்னா உரிக்கிறதுக்கு ஈஸியா வரும்னு ஒரு யூடியூப்ல ஒரு சமையல்காரவங்க சொன்னாங்க. அது நான் இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், வெந்துருச்சு.
ஏம்மா, நீ ஏற்கனவே பொங்கலை ட்ரை பண்ணி காலி பேச்சு வாங்கினது பத்தாதாம்மா?
அவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது. நான் சமைக்கிறத என் வீட்டாளுங்க சாப்பிட்றாங்களா அதுவே என்னோட குணம்.
அல்ல right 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 right.
அல்ல இல்லை, பேசுறதுக்கெல்லாம் பயந்தோம்னா இந்த பூமியில வாழவே முடியாது. 1000 பேர் 1000 சொல்லட்டும், நமக்கு எது சரின்னு படுதோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக. ம் Right right right.
என்னங்க?
இன்னைக்கு உனக்கு சிக்கனும் மீனும் முட்டை வைக்கணும்னு சரின்னு படுது.
ஆமா, அதுக்கு தொட்டுக்க நான் ரசம் வச்சுட்டேன்.
தொட்டுக்க ரசமா? என்னம்மா ரசத்துக்கு தொட்டுக்க தானமா சிக்கன் மீன் வைப்பாங்க, நீ தொட்டுக்க ரசம்.
ஊத்திக்க. ஆமா ஊத்திக்க, அதாவது ஊத்திக்க ரசம் வச்சுட்டேன். காரணம் என்னன்னா என் பிள்ளை அது சாதம் வச்சுட்டேன்.
இது சாதம்.
இங்க இருங்க, என் பிள்ளை அதுக்குள்ளே சொல்லிட்டேன், அம்மா இங்க ரசம் நல்லாவே இல்லை, ஒரு டைம் ரசம் வைங்கன்னு.
ம்
அப்ப என் பிள்ளை அந்த ரசம்னு சொன்ன வார்த்தைக்காக நான் ரசத்தை வச்சுட்டேன்.
ம்
இன்னைக்கு சாப்பிடும்போது இல்லையா, இதுக்கு அந்த ரசமே
அந்த ரசமே பெற்று,
சான்ஸே கிடையாது.
இதுக்கு அந்த ரசம் எம்புட்டோ பெற்றுமா, தெரியாத்தனமா உங்ககிட்ட சொல்லிட்டோமா அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்.
ஆமா, என்ன உருகும் உருகும்னு பாக்குறேன், என்ன இன்னும் உருகலை.
எதுல எதுல கேன்லையா?
அங்க கேன வச்சிருக்கேன் காமிங்க.
எங்க அடங்கப்பா, கேனை பாருங்க எங்க நிக்குதுன்னு. வெயில்ல என்ன?
நல்ல வேலை கல்லுமுக்குக்கார சேச்சிக்கிட்டே 20 லிட்டர் வாங்கினான்.
ம் ஆமா, இல்லாட்டி ஒன்னொன்னா ஓடிக்கிட்டு தெரியணும்.
அவனா பாவம், அவங்க அன்னைக்கு கம்மியான விலைக்கு தான் கொடுத்தாங்க.
இல்ல அப்ப விலை இருந்த விலைக்கு தான் கொடுத்தாங்க.
அப்ப அந்த விலை தான் இருந்துச்சு.
இல்ல இப்படி திடீர்னு விலை மாறும்னு நம்மளும் நினைக்கல, அவங்களும் நினைக்கல.
இங்கிட்டு வாங்க,
ஓகேவா?
ஐயர் வீட்டுக்காரவங்களாம் கண்ணை முடிக்கங்க.
ம்
அதாவது சைவமா இருக்கவங்க எல்லாரும் கண்ணை முடிக்கங்க, அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாம் பாத்துக்கங்க.
ஆமா ஆமா, பாத்துக்கங்க.
நான் மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மீனுக்கு
மீனுதே சிக்கனுதேன்னு ஐயோ அண்ணன் மக தம்பிக்கு கொடுக்கறதுனால சொல்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் தான் போய் வாங்கிட்டு எல்லாம் வந்தேன். இருந்தாலும் அப்படி நக்கல் நையாண்டி பண்ணணும்ல இவங்களை, இல்லாட்டி இன்னைக்கு பொழுது நமக்கு ஓடாது இல்லைங்க.
இது பெப்பர் சிக்கனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லி, குருமிளகு,
ஆ ஆ மல்லின்னா அந்த சாதா அதான் மல்லி, அது ரைட் ரைட், புரியுது புரியுது புரியுது.
அந்த பொடிக்காத மல்லி, நம்ம மல்லி பொடிக்கு பொடிக்கிறதுக்கு முன்னாடி மல்லி இருக்கும்ல, மல்லின்னு தானே சொல்லுவாங்க.
ஆ மல்லி மல்லி, ஆ ம் மல்லி தான், மல்லி தான் அது, மல்லி தான் அது.
அந்த மல்லி, குருமிளகு, பட்டை, அந்த பிரிஞ்சி இலை, திருப்பி அது இல்லாமல் அந்த ஒரு அந்த பூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்டார் பூ, அண்ணாச்சி பூ, அது அந்த பூ கொஞ்சம், ஸ்டார் ஒன்று, இது எல்லாம் போட்டு வரமிளகா, இது எல்லாம் போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருக்கேங்க.
ம் ம் ஆமாம், அன்னாசி பூ, அன்னாசி பூ, அதுக்கு பேர் அன்னாசி பூ. ம் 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 ஓஹோ,
இதில் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டு ஒரு தக்காளி மட்டும் போட்டு சிக்கனை போட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிருக்கேங்க. இது வதங்கிடுச்சு.
ஓகே ஓகே.
இப்போ இந்த பொடி அதில் சேர்த்துக்கிறேன். இதுவுமே நான் ஒரு யூடியூப்ல தான் பார்த்தேன்.
அப்படி இது வந்து இன்ஸ்டன்ட் மசாலா பொடி என்ன?
இது யாருட்டு யூடியூப்ல யார் வீட்டு இதில் பார்த்தேன்னா, ஒரு அம்மாவும் பையனும் செய்கிறாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல.
ஆ
அவங்க வந்து தம்பி என்னப்பா செய்யட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. உன் ஸ்டைலில் சிக்கன் பெப்பர் சிக்கன் வைங்கம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஆ பெப்பர் சிக்கன் வைங்கம்மா. ம்
உடனே டக்குன்னு அவங்க வச்சிடுறாங்க. அவங்கள பார்த்து நான் இன்னைக்கு செய்கிறேங்க.
ரைட் ரைட் ரைட்டு.
இன்னைக்கு பார்த்து நான் செய்கிறேன். ஓகேங்களா?
ம் ம்
இதில் கொஞ்சமாக வெறும் மிளகா பொடியும் போட்டுறாங்க, போட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே, செய்யுங்க செய்யுங்க. என்னாச்சு, முடிந்ததா?
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சுங்க.
ஆ சரி, அள்ளி வைங்க அள்ளி வைங்க.
வாங்க சிக்கன்.
என்ன ஒன்னொன்னுதான் வருது?
இந்த கரண்டியில் அப்படிதான் தூக்கிட்டு கொட்டினா மொத்தமாக வந்துடும். சரி, நான் மெல்லமாக கொட்டிக்கிறேன்.
ஆ அப்படி தூக்கிட்டு கொட்டுங்க.
அல்ல பின்ன
Right right, pepper chicken ready ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இந்த சாப்பிட்டா எப்படின்னு தெரியல.
தம்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இதுன்னு.
இதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓகே. ம் ம் ம்
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பேசிக்கிட்டே இருங்க, நான் அதை கொட்டி வச்சுட்டு வந்துடுறேன்.
பேசிக்கிட்டே இருக்கவா? நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சேன் சாந்தே. ம் இருமா வரேன், திருப்பிக்கிறேன்.
அதை போய் அமர்த்திட்டு வந்துருக்கேன்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். என்ன காரணம்னு கேட்டாக்க, ஒரு வாரத்துக்கு ஒரு கணாச்சும் வண்டியை நல்லா ஸ்டார்ட் பண்ணி வச்சா தான் அது வண்டி கண்டிஷன் இருக்காட்டி பேட்டரி டவுன் ஆகி போயிரும் சொன்னாங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
இன்னைக்கு மழை இல்லைங்க, கடல்.
இன்னைக்கு மழை இல்லை, ஒரு 2 நாள் தான். அதான் நான் சொன்னேன்னா, இன்னொரு 2 நாள் மழை பெய்யாம இருந்துச்சுனாக்கும் கண்டிப்பா வண்டியை வெளில எடுத்துடலாம். மழை பெய்யலை, வண்டி இதுல போயிடும். ஆனா நடுவுல போயிட்டு அந்த 2 பக்கம் பள்ளம் இருக்கு பாத்தீங்களா, அதுல தொறு தொறுன்னே இருக்குது.
இந்த வடசட்டியில நம்ம ஒரு சோத்தை போட்டு பெரட்டி சாப்பிட்டா எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத சொல்லணும்.
அது மட்டும் காய்ச்சுனா போயிடும். ம் ஆ இந்த கறிச்சட்டியில போட்டு சாப்பிட்டாக்க எப்படி பிடிக்க போகுதுமா?
இல்ல கறி சட்டி கிடையாது, அது அடி பிடிச்ச சட்டி கிடையாது. நம்ம இந்த குழம்புன்னு இல்லை, புளிக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ஏதாவது ஒரு சட்டியில லாஸ்ட் நம்ம பொரியல் பண்ணிட்டு அப்படி இருக்கிற சட்டியில கொஞ்சமா சோறு போட்டு பிரட்டி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் தான்.
சாம்பாரு,
அந்த மாதிரி நான் ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பிடுவேன், பாக்கியெல்லாம் நம்ம அப்புக்கு தான் போகும்.
அப்பு தான். அது எனக்கு தெரியும், அது அப்புக்கு தான் போகும். நிறைய சோத்தை போட்டு பெரட்டி வச்சுட்டு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்படியே அப்பு கொண்டு போய் போட்டுருவான்.
பெரியவன் இருக்கும்போது பெரியவன் சாப்பிட்டியா, இப்ப அப்பு சாப்பிடுவியா அவனுக்கு.
ஆமா, பெரியவன் தான் எங்க போனானே தெரியல. பெரியவன் ஆளையும் காணோம், பெரையும் காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி பாப்போம், எங்கிட்டாச்சும் போயிருந்தா நேரம் இருக்கும். ஒருவேளை ரோட்ல வீட்டுல போயிட்டு ஏதோ ஆக்சிடென்ட் ஏதோ ஆயிடுச்சான்னு தெரியல, என்னன்னு தெரியல, பாப்போம்.
சும்மா இருங்க, அப்படியெல்லாம் இருக்காது, அப்படியெல்லாம் இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. எங்கிட்ட போயிருக்காருன்னு மட்டும் தெரியுது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அப்புறம் லேசர் ட்ரீட்மெண்ட்ல எதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்டீங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, தெரியுதா?
ஒண்ணுமே இல்லை, நீட்டா இருக்கு, வரவும் இல்லை.
பிரச்சனை இல்லை, இல்லை பிரச்சனை இல்லை, ஒண்ணுமே கிடையாது.
இவ்வளவு நாள் வரைக்கும் எனக்கு வரவும் இல்லை.
ஆமா, நான் அந்த இது எண்ணெய் உருக்கவே இல்லைங்க. அதான் நான் மாடியில கொண்டே வச்சுட்டு வரலாம்னு இருக்கிறேன். நான் மாடியில கொண்டே வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ அப்புக்கு இதை பரட்டி போட்டு வச்சு பார்த்துட்டு வந்துட்டு பேசுவோம். ஓகேவா?
Okay, done done done. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க.
பார்த்தோம்க்கா பார்த்தோம்க்கா, உன் வல்லையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை உண்மையிலே இன்னைக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுல்ல.
ஆமாக்கா, நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு உண்மையிலே. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. பெப்பர் சிக்கனும் சரி, மீன் பொரிச்சதும் சரி. முட்டை புழுங்கினதுல பாதி தான் எனக்கு கிடச்சிச்சு. ஆச்சு, பாதி நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அங்கே தீந்துருச்சு. நான் 5 முட்டையோ 6 முட்டையோ புழுங்கினேன். 6 அப்புக்கு ஒன்று.
அப்புக்கு கொடுத்துட்டீல? அது அப்புக்கு கொடுத்ததுல கூட எனக்கு கொஞ்சம் கொடுத்துருக்க கூடாதா?
ஆரம்பத்திலே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க சாப்பாட்டு விஷயத்துல வந்து டக்குன்னு சாப்பிட வாங்கன்னு சொல்லும்போது சாப்பிட வந்துடணும். இல்லை எஸ்டா நம்ம டஜன் கணக்குல புழுங்கி வைக்கிற அன்னைக்கு கணக்கு இல்லை. இருந்தாலும் புருஷனுக்கு நீ எடுத்து மேலே வைக்கணும்னு எங்க மாமியா அவங்க சொல்லுவாங்க. இப்படி மேலே கூட்டு குடும்பமா இருக்கிறவங்க ஒரு கிண்ணத்துல ஊத்தி மேலே எடுத்து வைக்கணும்பாங்க. அந்த ஒளிச்சு மறைக்கிற பருவாடி தானே நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அது இவங்களுக்கு என்னைக்குமே இருக்காது. வாயா ஊருக்கு போனாலுமே முத்தே வந்து சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்கன்னு சொல்லிட்டே இருப்பான். நம்ம லேட்டாக போனோம், இவங்க வர்றவங்ககிட்ட இல்லை இல்லை நம்ம எடுத்து ஒளிச்சு வச்சுக்கலாம் சொல்கிறோம், எனக்கு பிடிக்காது, நீங்கள் முன்னாடி வந்து சாப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
முன்ன அதாவது கூட்டு குடும்பத்துல இருக்கவங்க ஆளோட ஆளா சாப்பிட்றணும். அப்ப நிரத்தி சாப்பிட்டுக்கலாம்.
கண்டிப்பா.
நம்ம சௌரியத்துக்கு சாப்பிடலாம்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சிடுறோம். வேற எடுத்து வச்சிருக்க அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சோண்டு குழம்பு இருந்தா மாமனாரோ நாத்தனாரோ யாராவது வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டு புருஷன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில அந்த குழம்பை எடுத்து கொடுத்தோம்னா அங்கே ஒரு அவமானம், அங்கே ஒரு தலை குனிவு, இது எதுக்கு தேவை நமக்கு இல்லைன்ட்டு அவங்க புருஷனுக்கு எடுத்து கொடுக்குறத பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நான் அன்னைக்கு 6 முட்டை புழுங்கியிருந்தேன். அப்புக்கு ஒன்று கொடுத்தேன், எங்க நிதின் 2 எடுத்துக்கிட்டான், நான் 1 எடுத்துக்கிட்டேன், பிரகதி 1 எடுத்துக்கிட்டான். அப்புறம் இவங்களுக்கு ஒன்று தான் இருந்துச்சு. மறுபடியும் ஒன்று நான் தான் தின்றுப்பேன்னு நினைக்கிறேன். ஐயோ எப்படி தின்னு தின்னு ஊதி போய்கிட்டே இருக்கேன்.
சரி, சாப்பிடட்டும் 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 சாப்பிடட்டும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, அந்த ஹேண்ட்பேக்கு என்ன இது பழசுல கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பழசுல கிடைச்சதாக இருந்தாலுமே நம்ம வெளிப்படையா நம்ம சொல்ற ஆளுதான். நான் கூட சரி எதுக்கு சந்தை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவேன்.
இல்லை எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஹேண்ட்பேக்கு நல்லா இருக்கு, ஆனா பழசுல பிறக்கி எடுத்த ஹேண்ட்பேக்குக்கு இவ்வளவு பில்டப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எங்க பழசுல நான் ஒரு கிளாஸே கொண்டு வந்தாலும் தலையை நிமித்து கௌரவமா நெஞ்ச தோல்ல தட்டி சொல்லக்கூடிய ஆளுங்க இது பழசுல கிடைச்ச பொருள்னு. அது நாங்க காசு கொடுத்து 700 ரூபாய்க்கு என் புருஷன் காசு கொடுத்து எனக்கு வாங்கி கொடுத்தது.
அதுவும் இல்லாம நிறைய உறவுகள் நமக்கு நிறைய ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க.
நிறைய ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க.
அதுவே நிறைய இருக்குது. கண்டிப்பா.
நான் என்ன யூஸ் பண்ணல. அது வந்து செயின் வச்சதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் யூஸ் பண்ணல. இது வந்து நம்ம நிறைய திங்ஸ் வச்சு போட்டுக்கிட்டு இருக்க போற மாதிரி இருந்துச்சு.
ம்
அதனால எனக்கு பிளாக் கலர் வேணும்டி தங்கன்னு சொன்னனால நாங்கள் ஊருக்கு இப்போ நம்ம கல்யாணத்துக்கா எதுக்கு போனோம், விசேஷத்துக்கு போனோமே திருநெல்வேலி, அப்போ வாங்கி கொடுத்தாரு.
திருநெல்வேலிக்கு போகும்போது வாங்கினது. ஆமா ஆமா ஆமா. திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்க பத்தேரியில வச்சு தான் நாங்கள் வாங்கினோம்.
ஓகேங்களா? ஆ
அதாவது பழசுலேயே கிடைச்சாலும் நாங்கள் பழசு பிறக்கின்னு தான் உங்க உலகத்துக்கே தெரியுமே.
ஆமாம்.
அதனால எங்களுக்கு பழசுல பிறக்கிறதா பழசுல கிடைச்சிச்சுனாலும் கரெக்டாக இன்னைக்கு எங்கள் பழசுல நல்ல இது கிடைச்சிருக்குதுங்க. நாங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டோம்னு தைரியமாக சொல்கிற ஆளுதான்.
நான் தான் பகுதி எங்கள் வீட்டில் இருக்க பாத்திரங்கள் பழசுல கிடைச்சதுன்னு பெருமையை சொல்கிறேன் இல்லை, அது எல்லாருக்கும் வாய்க்காது, எல்லாரும் அப்படி சொல்லிக்க மாட்டாங்க.
நாங்கள் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆமா ஆமா.
நான் ஒத்துக்குருவேன், தப்பே செஞ்சாலும் தைரியமாக ஒத்துக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நான். ஓகேவா? சரி, நீங்கள் கூட இல்லை, இவர் கூட சங்கடப்படுவார்.
அப்ப நானு இவர் கூட கொஞ்சம் பயப்படுவாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஒரு யோசிப்பார். நான் சங்கடம்லாம் பட மாட்டேன். நான் இப்படித்தான், பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்கன்னு சொல்கிற மாதிரி போயிடுவேன். சரி ஓகே, வேற என்ன நினச்சோம், நம்ம நிதினு இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே ஊருக்கு போயிடுவாருங்க.
ம்.
3 மணிக்கு தங்கம் கிளம்பிடுறாரு. கிளம்பும்போது கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுப்போம். நிறையா உறவுகள் அவரை வாழ்த்துனீங்க, அவரை ரொம்ப என்னைய மாதிரியே செல்லம் செல்லன்லாம் கூப்பிட்டீங்க. கூப்பிட்ட அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 நன்றி. நல்லா படிக்கணும்னு வாழ்த்து வேறு செஞ்சிருக்கிறீங்க. அது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அதாவது யாரோ இப்போ பிள்ளை இப்போ என்னமோ பண்றான் அப்படின்னு இல்லாம, இப்போ பெத்தவங்களுக்கு மாதிரி கூட இருந்து அம்மாவா, பாட்டியா, தாத்தாவா, அக்காவா, அத்தையா, அண்ணனா, தம்பியா எல்லாருமா இருந்து நல்லா படிக்கணும் தங்கம், அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா கஷ்டப்படுறாங்க, நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் போடும்போது அது உண்மையில ஏதோ நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டில இருந்து நம்ம அவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியே இருக்குது கேட்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ஆமா, இன்னொரு விஷயம், அப்புறம் என்னக்கா பழைய ஃபோனை ஒக்குடுறேன்னு சொன்னீங்களே, அப்புறம் ஏன் புதுசு வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன
அந்த பழைய ஃபோனை முடியவே முடியாதுன்ட்டாங்க. நான் கேட்டோம். அப்ப என்ன சொல்றேன், நான் அந்த பக்கம் கூட எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க.
பெண்ட் ஆயிருச்சான்,
நான் சொன்னேன், இது ஏதாச்சும் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு குறைச்சிக்கங்கன்னு சொன்னதுக்கு இது வந்து போர்டே பெண்ட் ஆகி போச்சு, கீழே விழுந்து நட்டுக்கு இப்படி போய் விழுந்துருச்சு.
500 ரூபா கொடுங்கடான்னு அதுக்கு,
அப்போ போர்டே பெண்ட் ஆயிருச்சு, அதனால அது முடியாதுங்க, நீங்க ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா எல்இடி எல்லாம் எடுத்துட்டும் 7000 8000 வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதாவது 8000 ரூபாயா?
அதுக்கு பேசாம இந்த ஃபோனை நாங்கள் 7000 8000 கொடுத்து ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொல்லலை, 7000 8000 கொடுத்து நாங்கள் ரிப்பேர் பண்ணி இதை நாங்கள் செகண்ட் ஹேண்டில் விற்றாலும் இது விலையே 10 ரூபாய்க்குள்ள தான் போகும்.
ஆ
அதில் 1000 2000 குறைச்சி தான் கேட்பாங்க. அதனால இவ்வளோ செலவு பண்ணி எங்களுக்கு அதில் ப்ராஃபிட் இருக்காது, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 2-3 கடையெல்லாம் ஏறி இறங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வாங்குறதுக்கே போனோம்.
சரி, 2 வட்டம் அதை நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா என்கிட்ட கிட்டத்தட்ட என் வீட்டுக்காரர் 2 வருஷம் யூஸ் பண்ணாரு.
சாணமே 2-3 வருஷம் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் 3 வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஃபோனு.
ஆமாம் ஆமாம்
மொத்தம் 5 வருஷம். என் வீட்டுக்காரோட பிறந்த நாளுக்கு நான் வாங்கி கொடுத்த கிஃப்டாக இருந்துச்சு அந்த ஃபோனு. 5 வருஷம் பக்கம் ஆக போகுது. அதுக்குள்ளே முடிஞ்சுச்சு ஆயுசு, அவ்வளோதான். அது 25,000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 5 வருஷம் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
5 வருஷத்துக்கு பக்கம், 4 வருஷமா 5 வருஷமா ஆயிடுச்சு.
5 வருஷம் 3-4 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக ஆமாம்.
25,000 ரூபாய்க்கு என்னமோ வாங்கினோம். ஓகேங்களா? சரி,
சிங்கமனூரில் தான் வாங்கினது அந்த ஃபோனு. ஓகேவா?
அது நான் வாங்கலை, எங்கள் மச்சாண்டார் பையனுக்கு நான் காசு அனுப்பி விட்டேன், அவர் வாங்கிட்டு வந்தாப்புல.
ஆமாம், வாங்கிட்டு வந்துட்டு சஸ்பென்ஸ் பண்ணி அங்கே இது பண்ணியிருப்பாங்க. அந்த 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 இதுதான். சரி, அதை ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் நாங்களும் ஓகே சரி புதுசே வாங்கிடுவோம், எப்படி நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு தேவைப்படுது.
அப்புறம் நீங்கள்
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து தொழில், அது ஒரு தொழில் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வீடியோ எடுக்கணும், அதுக்கு ஒரு மூலதனம் கண்டிப்பாக நமக்கு மொபைல் தான், அந்த கேமரா தான். அதனால நல்ல கேமரா குவாலிட்டியில் இருக்கிறத பார்த்து வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கிட்டோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் ஃபோனெல்லாம் உங்கள் பிள்ளைங்களை பார்த்து உங்களுக்கு ஓகேயா ஓகேன்னு கேட்குறீங்களே, பிள்ளைங்க தான் எடுப்பாங்களா, நீங்கள் எடுக்க மாட்டீங்களா, அதெல்லாம் ஃபார்முலாட்டிக்கு தானே நடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க.
அப்படி கிடையாது, நம்மளை விட கூடுதல் உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாமே என்னை விட அவன் தான் கூட கேட்டு எல்லாமே ரெடி பண்ணி அவன் தான் வாங்கினான். பிரகதியே
பிரகதிக்கு தான் இப்போ நான் முத்துக்கு இப்போ ப்ரெசென்ட் பண்ண வாட்சாக இருக்கட்டும், அதோட எல்லாமே பிரகதின்னு பார்த்தாங்க. நிதின் இருக்கிற வரைக்கும் நிதினும் பிரகதியும் சேர்ந்து தான் ஃபோன் வாங்குவாங்க.
நிதின்னு பார்த்தான்.
இப்போ எங்கள் முத்து பழசு யூஸ் பண்ண ஃபோனுமே நிதினும் பிரகதியும் சேர்ந்து தான் வாங்கினது. முத்து காசு கொடுப்பாங்க, அவங்களோட செலெக்ஷனில் தான் வாங்குவாங்க. உங்களுக்கு ஓகேடா பிடிச்சிருக்காடான்னு. ஆனால் யூஸ் பண்ணுறது நாங்கள். ஆனால் முத்து முழுசா முழுசா பிள்ளைகள்கிட்ட ஒப்படைச்சிருவார்.
உனக்கு பிடிச்சதை நீ வாங்கு, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவன் சொன்ன கம்பெனியை தான் இதெல்லாம் நல்லா இருக்கும்ப்பா, நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு.
அதுவும் இல்லாமல் அங்கேயுமே மைஜியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இது வச்சுருப்பாங்க, ஏதாவது டெமோ காமிக்கிறதுக்கு இப்போ ஒரு ஃபோன் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து எடுத்து நம்ம பார்த்து இந்த மாதிரி தான் இருக்கும்னு கரெக்டாக தெரிஞ்சு அதை பார்த்து வாங்கிக்கிறலாம். ஏன்னா அந்த மாதிரி இல்லாமல் ஏற்கனவே நம்ம வாங்கின ஃபோன் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த கேமரா சரியில்லாமல் லைவ்லலாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி டெமோ பார்க்காம ஓப்பன் பண்ணி அதை எடுத்து அதில் உள்ள கேமராவை தான் நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இதுன்னும் போது இதே மாதிரி ஃபோனை வாங்கி அங்கே வச்சு பார்த்து நமக்கு ஒரு டெமோ இது மாதிரி இல்லைனா இது சரியில்லை, அது கேமரா சரியில்லை, நம்ம அப்பயே ரிப்பீட் பண்ணியிருந்துருக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணாதனால கொஞ்சம் ரைட்டு அவன் கூட்டிகிட்டு போன இடத்துக்கே அந்த மாதிரிலாம் டெமோலாம் பார்த்து ரெடி பண்ணதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் டிவியுமே ரெடி பண்ண வேண்டியிருக்குது. டிவிக்கே இப்போ இந்த அளவுக்கு டிவி போதுன்னு இருக்கும், இதுக்கு மேலே பெருசாக வைக்க முடியாது.
அது 25 என்னமோ சொல்கிறாங்க. பாப்பா அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கோம்.
இல்லை அதை ரிப்பேர் பண்ண முடியுமான்னு கேட்டு பார்ப்போம், என்ன ஏதுன்னு தெரியல.
ஏற்கனவே 2 வட்டம் ரிப்பேர் பண்ணியாச்சு. ஒரு வட்டம் கொண்டு போய் பண்ணியிருக்கு, மறு வட்டம் கொண்டு போய் பண்ணியிருக்கு, நின்றுது என்னன்னு தெரியல. பாப்பா என்ன ஏதுன்னு. அது
சரி ஓகே, ரொம்ப வளவலன்னு பேச விரும்பலை. நாங்கள் வீடியோ போகிறதுக்குள்ள எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்க முடியாதுன்னு பார்ப்போம். ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.